வணக்கம். ரமணியின் தாயாருங்கிற கதையோட தொடர்ச்சியை 4வது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அன்னபூர்ணி வீடு வாங்கி கொண்டு மாம்பலத்தில் வந்து சேர்ந்தது லோகாவிற்கு ஆபத்தாய் வந்து சேர்ந்தது. மாம்பலம் அவள் அநேக வருஷங்களாக இருந்த இடம். தகப்பனார் அங்கே வாத்தியாராக இருந்தபொழுது அந்த ஊர் ஸ்கூலிலேயே படித்து வந்தவள். நன்றாக தெரிந்த இடம். அப்பொழுது வறுமை நிலையில் இருந்து வந்தாள். ஐஸ்வர்யத்தில் இருக்கும் தற்சமயத்தில் சிநேகிதிகள் மெச்சும்படியாக அங்கே போய் பெருமையில் இருக்க வேண்டும் என்று அவளுக்கு ஆசையாக இருந்தது. அவளுடைய நாத்தனாரும் இறந்து விட்டிருந்தாள். வீட்டில் அவளுடையதே சுயராஜ்யமாக இருந்தது. பாமாவுக்கு படிப்புக்கு நல்ல ஸ்கூலாய் மாம்பலத்தில் தான் இருக்கிறது என்று புருஷனிடத்தில் சொன்னாள். நம்முடைய வியாபாரங்கள் எங்கிருந்தால் என்ன, கார் தான் இருக்கிறது. மாம்பலத்திலிருந்தே நீங்கள் வந்து போய் கொண்டிருந்தால் போச்சு. பெரிய உத்தியோகஸ்தர்களும் வசிக்கும் இடம் அது. பாமாவுக்கு நல்ல ஸ்கூலும் இருக்கிறது. அங்கேயே ஒரு பங்களாவை வாங்கி கொண்டு போய்விடலாமே என்றாள். அஸ்திகிரி ஐயரும் அதற்கு உற்சாகமாக சம்மதித்தார். மாம்பலத்தில் விற்பனைக்கு வந்த ஒரு பங்களாவை பார்வையிட்டாள். 60,000 ரூபாய் கொடுத்து அதை வாங்கினாள். 10-20 தினங்களுக்குள்ளே அதற்கு குடி வந்து அன்னபூர்ணி மாம்பலத்தில் சிறவாசி ஆனாள். ரமணி அத்தை அன்னபூர்ணியின் வீட்டிற்கு போக வர தலைப்பட்டான். நாளடைவில் அவன் மன நோக்கும் மேலும் மேலும் அந்த பக்கமே திரும்பியது. பெற்றோர்களுக்கு புத்திரன் மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கும் வயதை ரமணி கடந்து விட்டான். பிள்ளையால் மனக்கவலையும் மனக்கசப்புமே தவிர வேறில்லை என்று அவர்கள் நினைக்கும்படியான வயதை அவன் அடைந்தான். லோகநாயகிக்கு ரமணியால் பல வழிகளிலும் மன துயரமும் வேதனைகளுமே மேலிட ஆரம்பித்தன. தன்னுடைய மேன்மை நிலைமையை நினைத்து செருக்குடன் இருந்து வந்த அவள் பிள்ளையின் போக்கால் 4 பேர்களுடைய இளக்காரத்திற்கு ஆளாகி வருவதை எப்போதும் நினைத்து உள்ள மிகவும் குன்றி போனாள். முக்கியமாக அவளுடைய மாமனார் மாமியார் அன்னபூர்ணி இவர்களுடைய இகழ்ச்சியும் இளக்காரமும் அவளை மிகவும் வருத்தின. பணக்கார வீட்டு தோரணையில் மாதம் 20 ரூபாய் சம்பளம் கொடுத்து சப்ஜெக்டுக்கு ஒருவராக பிரைவேட் வாத்தியார்களை ஏற்படுத்தி ஆடம்பரமாகத்தான் ரமணிக்கு அவள் படிப்பு சொல்லி வைத்தாள். ஆனால் ரமணிக்கு படிப்பு ஏறவில்லை. ஆதியும் பிரைவேட் வாத்தியார்களும் பேப்பர் திருத்துகிறவர்களை போய் பார்த்து பெரிய முயற்சிகள் எடுத்துக்கொண்டு கிளாஸுக்கு கிளாஸ் அவனை ப்ரமோஷன் செய்து கொண்டு வந்தார்கள். அவன் 5வது ஃபாரம் வந்தபொழுது அதுவும் அவர்களால் செய்ய முடியாமல் போய்விட்டது. 5வது ஃபாரத்தில் 2 வருஷங்கள் படித்தான். ஸ்கூல் ஃபைனல் கிளாஸில் ஒரு வருஷம் செலெக்ஷன் ஆகாமலே போய்விட்டது. 2வது வருஷம் பரீட்சைக்கு போனான். 3 சப்ஜெக்டுகளில் ஃபெயில் ஆனான். பொம்முநாட்டி வளர்க்கிற பிள்ளை பின்ன எப்படி ஆவான்? உருப்படுவதற்கா வழி? ஒருத்தர் யோசனையை கேட்பாளா போவாளா? நன்றாய் தத்தாரியாய் தெரியட்டுமே என்று சொல்வார் கைலாசையர். ஒரு நாள் அவர் ஆதியை சந்தித்த சமயத்தில், என்னப்பா ஆதி, நீ அவன் தாயார் 3 பிரைவேட் வாத்தியார்கள் எல்லாருமாய் சேர்ந்து ரமணியை ஒப்பேற்றி விட்டீர்களாமே, அவன் ஃபெயிலாமே என்று எடுப்பாய் கேட்டார்.
தாத்தா இப்படி கேட்டார் அம்மா, எனக்கு மிகவும் அவமானமாக இருந்தது என்று அந்த விஷயத்தை ஆதி லோகநாயகியிடம் வந்து சொன்னான். எல்லாம் உங்கள் மனம் குளிர வேண்டும் என்றுதான் என்று நீங்கள் பதில் சொல்லிவிட்டு வருகிறது தானே என்று அலட்சியமாய் லோகா சொன்னாள். ஆனால் அவமானத்தால் குன்றினாள். படிப்பில் கவனமில்லாமல் கண்டபடி வெளியில் போகிறது திரிகிறது என்று ரமணி இருந்தபோதிலும் வீட்டில் தாயுடன் அவன் அன்பாகவே இருந்து வருவதைக் கண்டு தாய் ஒருவாறு சந்தோஷத்தையே அடைந்திருந்தாள். வீட்டில் இருக்கும்போது அவன் தாயினிடத்தில் கொஞ்சுவான், குலாவுவான். பணம் வேண்டியிருந்தால் இன்னும் கொஞ்சல் அதிகமாகும். என்னம்மா கொடுக்க மாட்டேன் என்கிறாய்? நான் கண்டபடி செலவழிக்கிறேனா அம்மா? நான் நன்றாய் படித்து பாஸ் செய்து கொண்டு வந்தால் நீ சந்தோஷமாய் கொடுப்பாய். நான் நன்றாய் படிக்கிறதில்லை என்று இப்போது உனக்கு என் மேல் அதிருப்தி. பார்த்து கொண்டே இரு அம்மா, ரமணியை என்னவோ என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். நான் இனி எப்படி படித்து கிளாஸில் ஃபர்ஸ்டாக இருக்கப் போகிறேன் பார். இன்று முதல் அம்மா ராத்திரி 10 மணிக்கெல்லாம் நீ டீ போட்டு என் மேஜை மேல் கொண்டு வந்து வைத்துவிட வேண்டும் தெரியுமா? அதை குடித்துவிட்டு 12 மணி வரையில் நான் படிக்கப் போகிறேன். என்ன தெரிந்ததா? ஆகாடாப்பா, டீ போட்டுக்கொண்டு வந்து வைக்கிறேன். ஆனால் நீ மாத்திரம் அப்போது தூங்கி போய்விடாமல் விழித்து கொண்டிருக்க வேண்டுமே என்று தாய் பரிகாசம் செய்வாள். ரமணியை அப்படியெல்லாம் நினைத்து விடாதே அம்மா, உறுதி கொண்டால் கொண்டதுதான். அடுத்த வருஷம் ரமணி பள்ளிக்கூடம் ஃபைனலையும் பாஸ் செய்து விட்டான். தாய்க்கும் பிள்ளைக்கும் குதூகலம் பிடியில் நிற்கவில்லை. அம்மா 100 ருபீஸ் கொடுமா, நான் ட்ரெஸ்ஸு தைச்சுக்கணும், காலேஜுக்கு பலே ஜோராகவும் ஸ்டைலாகவும் போகணும், எடுமா 100 ருபீஸை என்று வெகு அதிகாரமாய் கேட்டான். 100 ருபீஸ் எதற்கு? உனக்கு எது எது வேண்டுமோ சொல்ல, நான் ஆதியை வாங்கி கொடுக்க சொல்றேன், ருபீஸ் எதற்கு என்றாள் தாய். ஆதியும் வேண்டாம் சோதியும் வேண்டாம், அவர் என்ன எனக்கு வாங்கி கொடுக்கறது? நோ, நானே தான் வாங்கிக்க போறேன். அப்புறம் ஒரு ரிஸ்ட் வாட்ச் பார்த்துருக்கேன், 125 ரூபாயா, அதை வேற வாங்கணும். எல்லாத்துக்கும் பணத்தை தயார் பண்ணி வச்சுக்கோ, முன்னாடி 100 ருபீஸை எடு என்றான். இவ்வாறு ரமணி வெகு குஷியில் இருந்தான். ஒன்றிரண்டு தினங்களுக்குள்ளேயே காலேஜில் சேரக்கூடிய மார்க்கை பரீட்சையில் அவன் வாங்கவில்லை என்று தெரிந்தது. ஆதி உட்பட 4-5 பேர்கள் அவனை காலேஜில் சேர்க்க பகீரத பிரயத்தனம் செய்தார்கள். எந்த காலேஜிலும் பலிக்கவில்லை. கடைசியாக ரமணி பாட்டனார் கைலாசையரை போய் கேட்டுக்கொண்டான். ஏண்டா, சர்வஜனும் சர்வ வல்லமை உள்ளவனுமான உன் கார்டியன் ஆதியால் கூடவா உன்னை காலேஜில் சேர்க்க முடியாமல் போய்விட்டது? ஒருத்தர் என்ன, உங்கள் அம்மா ஒருத்தியாலேயே உன்னை எந்த காலேஜில் வேண்டுமானாலும் சேர்த்து வைக்க முடியுமே. அவளுக்கு தெரியாதது யாருக்கு என்னடா தெரியும்? அவளுக்கு ஒருத்தர் ஒத்தாசை கூட வேண்டுமா? நான் யார், என்னால் என்னடா முடியும் என்று கைலாசையர் வெகு எடுப்பாய் பேசினார்.
ஆனால் யார் யார் காலையெல்லாமோ பிடித்து கெஞ்சி கூத்தாடி கடைசியில் ரமணிக்கு ஒரு காலேஜில் அட்மிஷன் வாங்கி கொடுத்தார். ரமணி காலேஜ் மாணவனானான். பிள்ளைகளுடைய குணங்களுக்கும் போக்குகளுக்கும் காலேஜில் சேர்ந்து படிப்பது ஒரு மைல்கல் போல் ஆகிறது. காலேஜில் சேர்ந்த பிள்ளை முன்னிருந்த பிள்ளையாய் இருக்க மாட்டான். அது முதல் ரமணிக்கும் தாயாருக்கும் பிளவு ஏற்பட்டு அது நாளுக்கு நாள் விரிந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் ரமணி வீட்டிற்கு வந்ததும், நம் வீட்டு காரியத்தை பார்க்கறதுக்கு ஆதி மாமா என்னம்மா, வேண்டியதில்லை, அவரை நிறுத்திவிடு. அவர் இனி நம்ம வீட்டு பக்கமே வரவேண்டியதில்லை. அவர் நடத்தை எனக்கு அவ்வளவாக திருப்திகரமாயில்லை என்று தாயினிடத்தில் வெகு அதிகார தோரணையாகச் சொன்னான். ஹூம் என்று தாய் அலுப்பாய் பெருமூச்சு விட்டாள். லோகநாயகியின் வீட்டில் குடித்தனம் இருந்தவர் சீதாபதி ஐயர் என்றொருவர். அவர் சென்னை பட்டணத்தில் ஒரு பெரிய பேங்கில் 400 ரூபாய் சம்பளத்தில் கேஷியராக இருந்தார். மிகவும் கௌரவப்பட்ட மனிதர். உரத்த குரலே அவரிடத்தில் கிடையாது. கோபம் என்பதே அவருக்கு தெரியாது. எல்லாரிடத்திலும் வெகு சுலபமாயும் சாந்தமாயும் அன்போடும் பேசுபவர். அவருக்கு 2 பிள்ளைகளும் 2 பெண்களும் இருந்தார்கள். மூத்த பிள்ளையின் பெயர் ஜம்புநாதன். அவன் ரமணியின் காலேஜில் ரமணியுடன் இன்டர்மீடியட்டில் படித்துக் கொண்டிருந்தான். மூத்த பெண் துளசிக்கு 14 வயது இருக்கும். அவள் 4வது ஃபாரம் படித்துக் கொண்டிருந்தாள். மற்ற பிள்ளையும் பெண்ணும் சிறுவர்கள். அவருடைய மனைவி கோதாவரி என்பவளும் மிகவும் சாத்வீக பிரகிருதி. இருவரும் குழந்தைகளை சாத்வீக வழியிலேயே பழக்கி வந்தார்கள். வீட்டில் ஒரு சத்தம் இருக்காது. பெண்ணாவது பிள்ளையாவது மனைவியாவது எப்போதாவது உரக்க பேசினாலும் மெதுவாய் பேசுகிறது தானே, அவ்வளவு இறைந்து பேசினால்தானா காது கேட்கும், மெதுவாய் பேசுங்கள் அம்மா என்று அவ்வப்பொழுது அவர் கண்டித்து கொண்டே வருவார். தம்மால் வீட்டுக்காரருக்கு ஒருவித அசௌகரியமாவது இடைஞ்சலாவது நேரக்கூடாது என்ற நோக்கத்துடன் அவர் குடித்தனம் இருந்து வந்தார். இவ்வாறு சீதாபதி ஐயர் குடும்பம் வெகு ஒழுங்கும் கண்டிப்புமான முறையில் நடந்து வந்ததை தினம் கவனித்துக் கொண்டு வந்த லோகநாயகி அந்த குடும்பத்தின் மேல் மதிப்பும் கௌரவமும் வளர்ந்தன. நாம் பண்ணின பாவமா நமக்கு ரமணியைப் போல ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும் என்று லோகநாயகி எப்போதும் துக்கப்பட்டவளாகவே இருந்தாள். ரமணியின் போக்கு நாளுக்கு நாள் விபரீதமாய் கொண்டு வந்தது. அவன் வீடு தங்குவதில்லை. எங்கடா இப்படி அலைந்து கொண்டிருக்கிறாய் என்று தாய் கேட்டால் அதெல்லாம் உனக்கென்ன என்று பதில் சொல்ல ஆரம்பித்தான். வீட்டில் அவன் அதிகாரம் பலமாய் போய்விட்டது. தாய் அவனை கண்டித்து வந்த காலம் போய் அவன் அவள் மேல் குற்றங்களை சொல்லிக்கொண்டு அவளை கண்டிக்கும் காலமாகிவிட்டது. உனக்கு வேலைக்காரரையே வைத்துக் கொள்ள தெரியாதம்மா. தோட்டக்கார பொன்னுசாமிக்கு கண்டபடி இடம் கொடுத்து அவனை உதவாக்கரையாக்கி விட்டாய். பணத்தை எதற்கு செலவழிக்கணும் எதுக்கு செலவழிக்க கூடாதுன்னு உனக்கு கொஞ்சம் கூட தெரியலம்மா. நீ கண்டபடி செலவழிக்கிறதுனால வேண்டிய போது நமக்கு பணமுடையாய் போயிடுறது. அப்பா பேங்க்ல 14,000 ரூபாய் வைத்து விட்டு போனாரே, இப்ப 7,000 தானே இருக்கு. மத்த 7,000 ரூபாய் எப்படிமா கரைந்து போய்விட்டது? வகை தொகை இல்லாமல் செலவழித்ததால் தானே பொம்மை நாட்டுகளுக்கே பணத்தை வைத்துக்கொள்ள யோகியதை இல்லை அம்மா என்று இவ்வாறு எடுத்ததற்கெல்லாம் தாயை குற்றம் கண்டுபிடித்து பேசுவதை தவிர அவன் வாயில் ஒரு அன்பு மொழி வரவில்லையே என்று விசனப்பட்டு லோகநாயகி குன்றி போய்கொண்டே வந்தாள்.
ரமணிக்கு இன்டர்மீடியட்டில் மேல் வகுப்புக்கு ப்ரமோஷன் ஆகாமலே போய்விட்டது. படிப்பை விட வெளி வியாபாரங்கள் அதிகமாய் போய்விட்டன. மேலே என்னடா செய்ய போகிறாய் என்று தாய் கேட்டாள். எதையோ செய்கிறேன். பிழைக்கிறதுக்குத்தானா வழி இல்லை. அத்தை அன்னபூர்ணியின் அகமுடையான் என்ன படித்து பாஸ் செய்து விட்டார்? அவர் லட்சம் லட்சமாய் சம்பாதிக்கவில்லையோ என்று பதில் சொன்னான். சீதாபதி ஐயரின் மனைவி மூலமாக சீதாபதி ஐயரை ரமணியை கூப்பிட்டு அவனுக்கு புத்திமதி சொல்லும்படி லோகா கேட்டுக்கொண்டாள். அவர் அவனை தெரிவித்து மறுபடி ஒரு வருஷம் அந்த வகுப்பிலேயே படிக்கும்படி மிகவும் உருக்கமாய் புத்திமதி சொன்னார். மறுபடி அந்த வகுப்பிலேயே ரமணி போய் சேர்ந்தான். ஆனால் அவன் நடத்தைகளும் குணமும் ஒரு விதத்திலும் சீர்பட்டதாக தெரியவில்லை. லோகநாயகி மனம் நொந்து போனாள். ஒரு நாள் வந்து ரமணி வீட்டில் இறைந்த பொழுது, வீணுக்கு சண்டைக்கு வராத, அப்பா பணமோ காசோ நிலமோ புலமோ எல்லாவற்றையும் இனி நீயே பார்த்துக்கோ. எனக்கு என்னத்திற்கு அந்த தொல்லை? நீ எப்படி வேண்டுமானாலும் நடந்துக்கோ. நீ வரும்போது உனக்கு சமையல் செய்து வைத்து போடுவதை தவிர எனக்கு ஒரு ஜோலியும் வேண்டாம் அப்பா. அதுவும் வேண்டாம், வீட்டை விட்டு போய்விடு என்கிறாயா? அதற்கும் உள்படுகிறேன். எங்கோ இருந்து குடித்து வயிற்றை கழுவிக்கொள்ள பார்க்கிறேன். வேறு நான் என்ன செய்ய முடியும்? பணப்பெட்டி முதலிய வீட்டுச் சாவிகள் எல்லாம் இதோ இருக்கின்றன, வாங்கிக்கோ. ஆதி ஐயரை நிறுத்தி விடும்படியாக சொன்னாய். 4 தினங்களுக்கு முன்னையே நிறுத்திவிட்டேன். இனி எல்லாம் உன் பாடப்பா என்று சொல்லிவிட்டு லோகநாயகி சாவிகளை எல்லாம் ரமணியிடம் ஒப்பு கொடுத்துவிட்டு வெறுப்புடன் வீட்டு ஜோலியிலிருந்து அடியோடு நிவர்த்தித்துக் கொண்டு விட்டாள். லோகா வீட்டில் நடப்பவர்களை எல்லாம் சீதாபதி ஐயரும் கவனித்து வந்தார். நாளுக்கு நாள் கவலைக்கிடம் தரும்படியான ரமணியின் விபரீத போக்குகளைக் கண்டு லோகநாயகியின் மனம் தவித்து துடித்தது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்கிறபடி எல்லாம் மூழ்கி போன பிறகு யார் எதை செய்து என்ன லாபம்? ரமணியின் தகப்பனாருக்கு பிராரப்தவசமாய் சில துர்ப்பழக்கங்கள் ஏற்பட்டு விட்டிருந்தன. முக்கியமாக அதனாலேயே அவர் தாய் தகப்பனரையாவது வேறு எவரையாவது வீட்டில் சேர்த்து வைத்துக் கொள்ள அஞ்சினார். சொத்துக்களெல்லாம் அழிந்து போனாலும் போகட்டும் என்று இருந்தாலும் ரமணி போகிற போக்கில் அவனுக்கும் அம்மாதிரி துர்ப்பழக்கங்கள் ஏற்பட்டுவிட்டால் பிள்ளை அநியாயமாய் அதோகதியாய் போய்விடுவானே என்று லோகா நடுநடுங்கினாள். அவைகளின் கொடுமைகள் அவளுக்கு நேரில் அனுபவத்தில் தெரிந்தவை. யாரிடத்தில் சொல்லி அவனை எப்படி நல்ல வழியில் திருப்ப முடியப் போகிறது என்று கவலை மேலிட்டு கதி கலங்கினவளாய் நின்றாள். சீதாபதி ஐயரிடம் முறையிட்டுக் கொண்டால் ஒரு கால் பயன்படக்கூடும் என்று அவளுக்கு தோன்றியது. சஞ்சலம் மேலிட்டவளாய், மாமி, என் குடும்ப விஷயத்தை பற்றியும் ரமணியை பற்றியும் மாமாவிடத்தில் சில விஷயங்கள் பேச வேண்டும் என்று எனக்கு இருக்கிறது. பேசலாமா மாமி? நான் இதுவரையில் ஒருவரிடமும் பேசினதில்லை. எனக்கு மிகவும் லஜ்ஜையா இருக்கிறது. ஆனாலும் காரியம் கை மீறி விட்டாலும் என்ன செய்கிறது மாமி?
பேஷாய் பேசுங்களேன் மாமி, அதில் என்ன தப்பு? அவர் இப்போது வெறுமனதான் உட்கார்ந்திருக்கிறார். நான் போய் சொல்லட்டுமா என்று கோதாவரி கணவரிடம் போய் சொன்னாள். வர சொல்லேன் என்றார் சீதாபதி ஐயர். இரண்டு போர்ஷன்களுக்கும் மத்தியில் இருந்த கதவை கோதாவரி திறந்து விட்டாள். சீதாபதி ஐயர் வாசல் பக்கம் ரூமில் உட்கார்ந்திருந்தார். தலை குனிந்தவளாய் லோகா வருவதைக் கண்டு மரியாதையாய் இடத்தை விட்டு எழுந்து ரூம் வாசல் படி வரையில் வந்து வாருங்கள் அம்மா என்று வினயமாய் சொல்லிக்கொண்டு மறுபடி தம் நாற்காலியில் போய் உட்கார்ந்து கொண்டார். பரிதாபகரமான முகத்துடன் லோகா உள்ளே சென்றதும் சீதாபதி ஐயரை கீழே விழுந்து நமஸ்காரம் செய்தாள். என் குடும்பத்தை பற்றியும் ரமணியை பற்றியும் உடன் பிறந்தான் மாதிரி தங்களிடத்தில் வந்து முறையிட்டுக் கொள்ள வேண்டும் என்று எனக்கு தோன்றிற்று மாமா. அவன் போக்குகளை நீங்களும் கவனித்திருப்பீர்கள். நாளுக்கு நாள் அவன் அநியாயமாய் போய்கொண்டு வருகிறான். பொம்மநாட்டி நான் என்ன செய்வேன் மாமா? எனக்கு இருக்கிறது அவன் ஒருத்தன். அவன் இப்படியாகி விட்டான் என்றால் என் மனம் ஒரு நிலையில் நிற்காமல் பரிதவிக்கிறது. என்ன செய்வேன் மாமா? எனக்கு வேறு உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, ஒரு கதியும் இல்லாமல் ஒண்டியாய் நிற்கிறேன் மாமா என்று சொல்லும் பொழுதே துக்கம் மேலிட்டு தொண்டை அடைபட்டது. நா தழுதழுத்தது. புடவையின் மேல் தலைப்பால் முகத்தை மூடிக்கொண்டு கண்களிலிருந்து வெள்ளம் போல நீரை பெருக்கினாள். உற்றார் உறவினர் எனக்கு இல்லாமலும் போகவில்லை. வேண்டிய பேர்கள் இருக்கிறார்கள் மாமா. மாமனார் இருக்கிறார், நாலடியில் நாத்தனார் ஒருத்தி இருக்கிறாள், என் தாய் தகப்பனார் இருக்கிறார்கள், எல்லாரும் தான் இருக்கிறார்கள். ஆனால் என்மேல் அவர்களுக்கெல்லாம் கோபம். அவர் இருக்கும் பொழுதே அவர் தாய் தகப்பனாரை அவர் வீட்டில் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கவில்லை. அதில் அவர்களுக்கு ஆத்திரம். நமக்கு எதற்காக வீண் அபவாதம்? அவர்கள் இங்கு இருப்பதால் நமக்கு என்ன கஷ்டம்? அவர்கள் இங்கு இருப்பதுதானே நியாயம். நமக்கும் சிரேஷ்டமும் பெருமையும். உங்களை அவ்வளவாக யாரும் குற்றம் சொல்ல மாட்டார்கள். எல்லாம் என் போதனை என்று என்னைத்தான் பழிப்பார்கள். அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். அவர்களும் நம்மோடையே வந்திருக்கட்டுமே என்று நானும் எவ்வளவோ சொன்னேன். என்ன காரணமோ மாமா, அவர் மனத்தில் என்ன வைத்து கொண்டிருந்தாரோ அதை அவர் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. அவர்கள் புரசை வாக்கத்தில் தனியாய் இருந்தார்கள். மாதம் 15ஓ 20ஓ அவர்களுக்கு கொடுத்து வருவதாக தாயாரிடம் சொன்னாராம். இவள் நமக்கு ஜீவனாம்சம் கொடுத்து வருகிறானாமோ? பிள்ளை பம்பாயில் இருக்கிறானா, கல்கத்தாவில் இருக்கிறானா? பெற்றோர்கள் இங்கே தீராமல் இருக்க வேண்டி அவன் பணமாய் அனுப்பி கொண்டு வர தள்ளாத காலத்தில் நமக்கு அவனுடைய பணிவிடை வேண்டுமா? அவன் ஜீவனாம்சம் வேண்டுமா? அவன் பணம் இங்கு யாருக்கும் வேண்டாம் என்று தகப்பனார் கோபமாய் பேசினாராம். தாயார் தகப்பனாரையே அவர் அந்த நிலையில் வைத்திருந்த பொழுது என் வீட்டு வழியாருக்கு நான் சலுகை காட்டினால் நன்றா இருக்குமா மாமா? அவர்கள் வந்து போய்க் கொண்டிருப்பதற்கும் நான் முகம் கொடுக்கவில்லை. அதில் அவர்களுக்கும் என் மேல் கோபமும் நிஷ்டூரமும். இதில் இரண்டு வீட்டாருக்கும் நான் ஆகாதவளாக போய்விட்டேன். கர்வம் பிடித்தவள், அகம்பாவம் பிடித்தவள் என்று இரு தரத்தாரும் என்னை தூற்றுகிறார்கள். ஈஸ்வரன் என்னை வைத்திருக்கும் நிலைமையில் சிவனே என்று நான் வீட்டோடு அடைத்து கிடக்கையில் கர்வமும் அகம்பாவமும் எனக்கு வேறு வேண்டி இருக்கிறதா மாமா?
அவர் இறப்பதற்கு 2 மாதங்கள் முன்னேயே இனி பிழைக்க மாட்டோம் என்று அவருக்கு தெரிந்துவிட்டார் போல் இருக்கிறது. தெய்வகதியாய் எனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் லோகா, நீ ரமணியை வெகு ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். கஷ்டப்படாமல் இருக்க போதுமான சொத்து வைத்திருக்கிறேன். பணத்தை பொருட்படுத்தாமல் அவனுக்கு படிப்பை வேண்டிய வரையில் சொல்லி வைக்க வேண்டும். நன்றாய் படித்து பாஸ் செய்தானானால் சீமைக்கு போய் படிக்க வேண்டுமென்றாலும் பணம் போதாவிட்டால் வீட்டையோ நிலத்தையோ அடமானம் போட்டாவது பணம் வாங்கி அவன் படிப்புக்கு சளைக்காமல் செலவழிக்க வேண்டும். எவ்வளவு சொத்து வைத்து விட்டு போனாலும் அது ஒரு ஆதரவாக நிற்காது. உயர்தர படிப்பை முதலாக வைத்து கொடுத்து விட்டோமானால் பணமும் பதவியும் தானே வந்து சேரும். ஆகையால் அதில் சளைக்காதே. நீ பொம்மநாட்டி, வெளியில் போய் நில புலன்களை பார்க்கறது, பேங்குக்கு போய் பணம் கட்டுறது வாங்கிறது, இந்த மாதிரி காரியங்களை உன்னால் பார்த்துக்க முடியாது. ஆதி குணமும் ஒழுங்கும் நெறியும் உள்ள பிள்ளை, மிக யோகியன், எந்த வேலையும் சாமர்த்தியமாய் செய்யும் திறமை உள்ளவன், ஏழையாகவும் இருக்கிறான். மாதம் 15ஓ 20ஓ சம்பளம் என்று கொடுத்து அவனை காரியஸ்தனாக ஏற்படுத்தி கொண்டு எல்லா வேலைகளையும் பார்த்துக்கொள் என்று என்னை கூப்பிட்டு சொன்னார். ஆதிசேஷையர் பேரில் அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை. அவர் இருந்த பொழுது அவருக்கு கையாள் போல் இருந்து வந்தார். அவர் நோயில் படுத்திருக்கையில் ராப்பகலாய் அவருக்கு உழைத்தார். 2 மாதங்களுக்குள் அவர் இறந்து போய்விட்டார். காரியத்திற்கு எல்லாரும் வந்திருந்தார்கள். ஆதிசேஷையை இனி வீட்டில் சேர்ப்பது நன்றாயிராது என்று என் தாய் சொன்னாள். என் மாமியாரும் ஜாடையாய் சொன்னாள். இருந்தாலும் அவர் சொல்லிவிட்டு போனபடி நாம் செய்துவிட்டு போவோம். வீட்டில் ஒரு கௌரவமான குடித்தனத்தை வைத்துவிட்டால் வம்பு பேச்சுக்கு இடமில்லாமல் நமக்கு பெரிய பாதுகாப்பாய் ஆகிவிடுகிறது என்று எண்ணி 15 ரூபாய் சம்பளத்தில் ஆதிசேஷையரையே ஏற்பாடு செய்தேன். என் பாக்கியவசமாக நான் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே எவ்வளவோ கௌரவப்பட்ட மனிதராய் தாங்கள் இங்கு குடித்தனம் வந்து சேர்ந்தீர்கள். சொந்தக்காரர்கள் இத்தனை பேர் இருக்கும் பொழுது அவர்களை அலட்சியம் செய்துவிட்டு ஆதிசேஷையரை நான் வேலைக்கு சேர்த்து கொண்டு எல்லாவற்றையும் செய்து வருகிறேன் என்று அவர்களுக்கு என் பேரில் மேலும் பெருத்த ஆங்காரம். என்னை மேலும் தூற்ற ஆரம்பித்தார்கள். ரமணிக்கு கால் முளைத்து அவன் அங்கும் இங்கும் போக தலைப்பட்டதும் எங்கள் நாத்தனார் முதலியவர்கள் உறவு அவனுக்கு பலமாய் பிடித்து கொண்டது. அவர்கள் அவனுக்கு என்ன போதிக்கிறார்களோ மாமா, ஒரு நாள் வந்து ஆதி மாமாவை நிறுத்திவிடு, அவர் நடத்தை எனக்கு திருப்திகரமாக இல்லை என்று கோபமாக சொன்னான். மாமியை கேட்டு பாருங்கள் மாமா, நான் வீட்டு படிக்கட்டை விட்டு இறங்கி கேட் வரையிலும் கூட போவதில்லை. எப்பொழுதுமே இங்கே போக வேண்டும் அங்கே போக வேண்டும் என்ற ஆசையே எனக்கு கிடையாது. பொம்மநாட்டிகளிடத்திலும் கலகலவென்று 4 பேருடன் பேசிக் கொண்டிருக்கும் சுபாவமே எனக்கு இல்லை. சிறு வயது பிடித்தே அது ஒரு உம்மனா மூஞ்சி என்று என்னை சொல்வார்கள்.
மாமியே கேட்டு பாருங்கள். ஆதி ஐயருக்கு இதுவரையில் நான் ஒரு டம்ளர் காப்பி கொடுத்ததில்லை. நாள் கிழமை என்று கூட அவருக்கு நான் ஒருவேளை சாப்பாடு போட்டதில்லை. இப்படி இருக்க அந்த பையன் வந்து அந்த மாதிரி சொன்னான் மாமா. இன்னொரு நாள் வந்து அப்பா 16,000 ரூபாய் பேங்கில் வைத்து விட்டு போனாரே, அதில் 7,000 எப்படி கரைந்து போய்விட்டது? அதில் உனக்கு தெரிந்த ஆதி மாமா எவ்வளவு சாப்பிட்டிருப்பார் என்று கேட்டான் மாமா. எனக்கு தெரிந்தான். மிக நாசுக்காய் பேசுகிறதாக எண்ணம் போலிருக்கிறது. எனக்கு கழுத்தை அறுத்து கொள்ளலாமா என்று வந்தது. பேங்கிலிருந்து சில்லறை சில்லறையாய் 7,000 ரூபாய் வாங்கி செலவழித்து விட்டது வாஸ்தவம். அதில் 4,000 ரூபாய்க்கு கிராமத்தில் நிலம் வாங்கி போட்டிருக்கிறேன். மற்ற 3,000 ரூபாயை இவன் படிப்புக்கும் சம்ரட்சணைக்கும் தான் செலவழித்திருக்கிறேன். எங்களுக்கு என்ன வருமானம் வருகிறது மாமா? வாடகையில் 50 ரூபாய் வருகிறது. பேங்க் வட்டியில் மாதம் 25-30க்கு மேல் வரவில்லை. ஊரில் நிலம் ஒரு வருஷம் விளைந்தால் 5 வருஷங்கள் விளையறதில்லை. இந்த நிலைமையில் நான் எவ்வளவோ சிக்கனப்படுத்தி அவனுக்கும் ஒரு குறைவும் இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கையிலேயே கேட்பார் பேச்சை கேட்டுக்கொண்டு அவன் இந்த மாதிரி பேசினான் மாமா. அது வயிற்றில் பிறந்த பிள்ளை தாயாரிடத்தில் வந்து பேசுகிற பேச்சா மாமா? வெறுப்பு மேலிட்டு ஆதி ஐயரை நிறுத்திவிட்டு பணமோ காசோ எல்லாம் உன்பாடு, நீயே பார்த்துக்கொள் என்று எல்லாவற்றையும் அவன் தலைமேலே போட்டுவிட்டேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.